தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு. இந்த அமைப்போட பெயர் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்க. தேசிய திருக்கோயில் கூட்டமைப்புங்கிறப்ப தேசத்தையே ஒருங்கிணைக்கிற மாதிரி. அதனால் இந்த அமைப்புக்கு வந்திருக்க முதல்ல உறுப்பினர்கள், என்னை அழைத்தவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் முதல்ல வணக்கம். ராமசாமி ஐயா வந்து சொல்லியிருந்தார் அவசியம் கலந்துக்கணுன்ட்டு. அதனால் வா வாக்கு கொடுத்துட்டோமே அப்படின்ட்டு வெளியூர்லேருந்து வந்தேன். அமைப்பின் பெயர் ரொம்ப சிறந்ததாக இருந்தது. ரெண்டாவது ஐயா பேசினாங்க, அம்மா பேசினாங்க. அவங்கெல்லாம் தமிழ் அறிஞர்கள். ஏன்னா ஒருத்தங்க பட்டிமன்ற பேச்சாளர், இன்னொருத்தர் தமிழ் புலவர் ஆசிரியர். நம்ம புராணம் இதிகாசங்களை தொடர்ந்து பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்களுக்குள்ளே எப்பயுமே ஒற்றுமை இருக்காது, விவாதங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இருந்தாலும் அந்யோன்யம் இருக்கும். நீங்கள் எந்த மன்னர் காலத்துலேருந்து பார்த்தாலும் திருவிளையாடல் காலத்தில் இப்போ தருமி இது பார்த்துருப்பீங்க. ஏன்னா நக்கீரருக்கும் ஈசனுக்கும் உள்ள சண்டை ஓயாதது போல் தான் இருக்கும். ஏன்னா அது தமிழோட செருக்கு புலமை. அதனால் அந்த விஷயங்கள் இன்றோடு அவங்கள்ட்ட கடந்து போயிடும். ஆனால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்மளுடைய முன்னோர்கள், மன்னர்கள், நாயன்மார்களுடைய மிகப்பெரிய அடையாளம் இந்த திருக்கோயில்கள். ஏதோ வந்தோம் பேசினோம் போனோம், ரெண்டு விஷயத்தை நம்ம தனியாக பார்த்துக்கணுங்க. ஒன்று அரசியல், அது தனி. ஆலய வழிபாடு, ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம். இந்த ரெண்டுத்தையும் எப்பயும் சேர்த்து பார்த்தோமோ நம்மளால் எதையுமே சாதிக்க முடியாது. மற்ற மதத்தவர்கள் வந்து அவங்க சரியாக இறைவனை வணங்குறாங்க, மற்ற நாட்களில் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வகை திணிப்பு தான். நம்மளது சனாதானம். அது ஏதோ ரொம்ப தவறான வார்த்தையெல்லாம் கிடையாது. சனாதானம்னா சிம்பிளானது, எந்த கட்டுப்பாடும் அற்றது, எந்த நிர்பந்தமும் கிடையாது. நீ எப்போ வேணாலும் கோயிலுக்கு போகலாம், எப்போ வேணாலும் சாமி கும்பிடலாம். இறைவன் இப்போ தான் நீ இதை செய்யணும்னு எந்த விஷயத்தையும் சொல்லலை. யாருக்கும் யார் அடிமை இல்லை, அனைவரும் சமம் அப்படிங்கிறது தான் சனாதானம். அதை தவறாக அர்த்தம் பண்ணிட்டாங்க. அதுதான் அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறையாக நம்ம எப்பயுமே பார்த்துக்கணும். அதற்கு அதற்கிடையில் குழப்பங்கள் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, சனாதானம் கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம் பண்பாடு, கலாச்சாரம், நல்லொழுக்கம். ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வராங்களா, முதல்ல வாங்கன்னு கையெடுத்து கும்பிடணும். ரெண்டாவது அமருங்கங்கணும். அடுத்தது தண்ணீர் கொடுக்கணும். இது நம்ம கிராமங்களில் இருந்தது. இதுதான் சனாதானம், வேறு ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் எதுக்குன்னா இந்து தர்மத்தோட ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆய்ந்தறிந்தீங்கன்னா பல விஷயங்களை புலப்படுத்தும். ஆனால் அதை யாருமே நம்ம ஆய்ந்தறியறது கிடையாது. ஒரு விஷயத்தை எதிர்ப்பாக சொன்னால் அதுக்கு பத்து பேர் ஆதரவு இருக்காங்க. அந்த பத்து பேர் ஆதரவினால் நம்ம ஆலயங்களையோ நம்ம ஹிந்து தர்மம் அப்படின்னு, ஹிந்து தர்மம்ல தமிழ் தர்மம், ஹிந்துங்கிறதே தவறானதுனாலே அதை விட்டுடுவோம். தமிழ் தர்மம், தமிழ்ங்கிறது தான் சைவம். சைவத்தில் அனைத்தும் அடக்கம், ஆறு பிரிவுகளும் சைவத்தினுள் அடக்கம்.
அதனால் நம்ம அதில் ஆய்ந்தறியணும். முதல்ல ஏனோ தானோன்னு விஷயங்களை சொல்லிடக்கூடாது. அன்பு, பண்பு, கலாச்சாரம் இது எல்லாமே நம்ம மதத்தோட ஒவ்வொரு விஷயங்கள்லையும் இருக்கும். ராமானுஜர் ஜீரோவை கண்டறிந்தார். அந்த ஜீரோவை எங்கேருந்து கண்டறிந்தார்? மகாபாரதத்தில் கிருஷ்ணர் கையில் ஒரு சுதர்சன சக்கரத்தோட சுழற்சியை அவர் ஆய்ந்தறிந்தார், ஜீரோவை கண்டறிந்தார். இதே விஷயத்தை தான் ஆப்பிள் ஃபோனை கண்டுபிடிச்ச ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்னார், நான் என்னுடைய அறிவு அனைத்தையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் என்ற நூலிலிருந்து எடுத்தேன்ட்டு. இப்போ டெஸ்லாவோட ஓனர் எலன் மாஸ்க் மூன்று மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருக்கார், அலுமினியம் சல்ஃபரில் நான் பேட்டரி கண்டுபிடிக்க போகிறேன், இதுக்கு முன்னாடி நான் பேட்டரி மின்னை மின்னணுவை சோதிக்கக்கூடிய விஷயங்களை மகாபாரதத்திலிருந்து கற்றுக்கொண்டேன்னு தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கார். அப்போ நம்ம நம்மளுடைய நூல்களையும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதை ஆய்ந்தறிய விரும்பலை. அது ஒரு மத அடையாளம், இது ஏற துரோகம், இது மற்ற மதங்களுக்கு புண்படுத்த மாதிரி நம்மளாம் நினச்சிக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் படித்தீங்கனாலே அதில் நிச்சயமாக ஒரு அறிவியல் இருக்கும். அதை நூலாக நினைக்காதீங்க, ஹிந்து தர்ம நூலாக நினைக்காதீங்க. நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டி சென்ற ஒரு அறிவு நூலாக, ஒரு அறிவியல், இலக்கியம், கலை, அந்த மாதிரி எந்த விஷயத்தில் வேணாலும் அது இருக்கலாம். நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுறதுக்கும் பொருளாதாரத்தை சேர்க்கறதுக்கும் அவங்க கொடுத்துட்டு போன குறிப்புகள் அது. அதெல்லாம் முதல்ல கற்றறியணும். இதெல்லாம் கற்றறியறதுக்கு எது சரியான இடம்னா ஆலயம். மன்னர்கள் தேவையில்லாமல் இந்த ஆலயங்களை கட்டினாங்களா? கிடையாது. பழைய ஆலயம் ஐந்து அடுக்கு அமைப்பில் இருக்கும், ஐந்து தெரு இருக்கும். முதல்ல கடைசி தெரு இன்றைக்கி வந்து நம்ம தவறாக அதை பயன்படுத்துகிறோம், பஞ்சமர் தெருன்ட்டு கிடையவே கிடையாது. அவங்க தான் ஊருக்கே பாதுகாப்பு. அவங்களை கடந்து தான் அடுத்தது அதற்கு மே அடுத்த விவசாயிகள், தொழில் வல்லுநர்கள், கட்டமைப்பு, கல்வி கற்றுக் கொடுக்குற குருமார்கள் அப்படின்னு அஞ்சு வீதிக்கு அடுத்தது கோயில் இருந்தது. முழுமையான கட்டமைப்பு அது கிடையாது. நம்ம இன்னைக்கு தலைங்கீழ, அதாவது பிரிட்டிஷார் வந்து நம்ம ஆலயங்களை அணைச்சி அழிச்சிட்டு நம்ம மொழிகளையும் நம்ம அறிவியலையும் வீழ்த்தி அவன் கைப்பற்றி கொண்டிருப்ப என்றுமே நாம் இதை சிந்திக்கக்கூடாதுன்றதுக்கான அவர்கள் வழிவகுத்து வைத்த சில திட்டங்கள். அதை என்னென்னா நம்ம ஒவ்வொரு பிரிவுகளாக அடிச்சுக்கிறோம். உறுதியை ஜாதிங்கிறது கட்டாயம் தேவை. எதற்கு? தன் குடும்ப வழக்க வழக்கம், திருமணம், இந்த இரண்டை தவிர எந்த விஷயத்திலையும் பார்க்க வேண்டியது கிடையாது. ஜாதிங்கிற விஷயத்தை இறைவன் அனைவரும் இருக்கு. நம்ம தொடர்ந்து என் தாத்தா ஒரு விஷயம், ஒரு விவசாயியாக இருந்திருப்பார், அவர் அதை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருப்பார். என்னுடைய குலதெய்வம் ஒன்று இருக்கும், இதில் போனால் சில விஷயங்கள் கிடைக்கும், என் மூதா மூதாதையர்னு சொல்லியிருப்பார். என் குடும்பத்தில் என் பெண் குழந்தைகள் வந்து என்னுடைய, அதாவது நான் ஒரு நல்ல உணவு, இந்த உணவை தான் சாப்பிடும், இப்படி தான் படுத்து தூங்குங்கிறது என் வம்சவழிக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த பண்பாடு கலாச்சாரம் திருமணங்கிற விஷயத்தோடு நிறுத்திக்கணுங்கிறது தான் உணர்வு. மற்ற விஷயங்கள்லாம் அறிவோடு சேர்ந்து அனைவரும் உழைத்து பொருளாதாரத்தை முன்னேற்றினால் மட்டும்தான் தனி மனிதனாக நிற்க முடியும். ரெண்டாவது, அரசு ஒரு விஷயத்தில் செய்யலை, கோயிலை வந்து திருப்பணி பண்ணலைன்ட்டு நம்ம அலட்சியமாக இருந்தோம்னா நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் அழிந்து போய்விடும். நம்மளால் முடிஞ்சது தஞ்சை மாவட்டம் மாவட்டத்தில் உள்ள கோயில்கள் முழுவதும் பார்க்க வேணாம். அவர் சொன்னதுபடி அந்த கிராமம், அந்த கிராமத்தை சுற்றி உள்ள கோயில் ஒன்றுமே இல்லை, திருப்பணி பண்ண வசதி இல்லை, வார வாரத்தில் ஒரு ஒரு மணி நேரமாவது ஓய்வு கிடைக்குது, சுத்தம் பண்ணுவோம், கூட்டி பெருக்குவோம். அந்த ஆலயத்தை யாராவது வந்து கட்டி கொடுக்குற வரையுமாவது வழிபாட்டை செய்வோம். முதல்ல அந்த விஷயத்தை செய்யுங்க. நம்மளுடைய பண்பாடு கலாச்சார அடையாளங்கள் மின் மிக நீண்டது, ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு கடந்தது. அப்படின்னா அதற்கான ஆதாரங்கள் இந்த ஆலயங்கள். முடிஞ்ச அளவு திருப்பணி செய்யுங்க. ஏன்னா ஒருவரால் எல்லாம் பண்ண முடியாது. எனக்கு ஆசை, என் ஆயுளுக்குள்ளே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஆலயங்களையும் புனரமைக்கணும், அதுக்கு தான் சம்பாதிக்கணுன்ட்டு அதை தான் செய்கிறேன். ஆனால் முடியுமா? முடியாது. ஏன்னா எந்த அளவு எத்தனாயிரம் கோடி ரூபா வேணும்னு தெரியல. நீங்களும் சேர்ந்து ஒத்துழைங்க, நான் பெரும் பகுதியை உழைச்சி தரேன். ஆனால் ஆலய விஷயங்களில் ஒரு விஷயத்தை மனதுக்குள்ளே வச்சிங்க. ஆலயம் செய்கிறது நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்கிறது. இறைவன் அங்கே இருக்கான் இல்லைங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். நமக்கு நீதி நீதி நெறி நூல்களை கொடுத்தது. அந்த இடத்தை பாதுகாக்கணும்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம்னா அங்கே செய்கிறப்ப தூய்மை இருக்கணும். தூய்மைனா அதற்குன்னு ஒரு பைசானாலும் அவனுக்காக செய்யணும். அந்த உணவை கூட நம்ம வெளியிலேருந்து எடுத்துகிட்டு போகணும், நம்ம வீட்டில் இருந்து. அதுதான் அர்ப்பணிப்பு. இப்படி செஞ்சு நம்ம தலை தோங்கி நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாத்தோம்னா அடுத்த தலைமுறை சுமைகள் குறைந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு நல்ல முறையில் வாழ்வாங்க. அப்படிங்கிற விஷயம்லாம் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை, யாரையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. வணக்கம்.